Hello friends, welcome to Sunwin kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் பிள்ளையார்பட்டியில் பாரம்பரிய முறையில் செய்யக்கூடிய அரிசி பருப்பு மோதகம் தான் எப்படி செய்யலான்றதை வாங்க பார்க்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கோங்க. அதே கப்பால் கால் கப் அளவுக்கு பாசி பருப்பு சேர்த்துட்டு நல்லா இதை 2-3 முறை அலசிட்டு வந்துருங்க. அலசி நல்லா தண்ணி எல்லாமே வடித்து எடுத்துட்டு வந்துருங்க. திரும்ப இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து ஒரு 2 மணி நேரம் நல்லா ஊற வைக்கணும். குறைஞ்சது நீங்கள் 2 மணி நேரம் ஊற வச்சாதான் இந்த கொழுக்கட்டை வந்து நல்லா வெந்து வரும். தண்ணி சேர்த்துட்டு இதை 2 மணி நேரம் கழித்து பார்க்கலாம். இப்போ பாருங்கள், 2 மணி நேரம் கழித்து பார்க்கும்போது அரிசியும் பருப்பும் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம அந்த தண்ணி எல்லாமே நல்லா வடிக்கணும். இந்த மாதிரி ஒரு ஃபில்ட்ரு வச்சு வடிச்சுக்கோங்க. ஒரு 20 நிமிஷம் இது வந்து அப்படியே தண்ணி வடிஞ்சுக்கிட்டே இருக்கட்டும். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை வந்து நம்ம கடாயில் போட்டு வறுக்கணும். நீங்கள் அப்படி இல்லை அப்படின்னா ஒரு வெள்ளை துணியில் பரப்பி போட்டு கூட ஒரு 10 நிமிஷம் மட்டும் காய வச்சாலே போதும். நான் வந்து இந்த மாதிரி அப்படியே வடிகட்டியில தான் 20 நிமிஷம் மட்டும் வடித்தேன். அதுவே வந்து நல்லா வந்து தண்ணியெல்லாம் இறங்கி நல்லா காய ஆரம்பிச்சிருச்சு லைட்டாக. இப்போ ஒரு கடாயை சூடு பண்ணி அதில் சேர்த்து இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சு அதோட நிறம் மாறாமல் நல்லா வறுத்துக்கோங்க. வறுத்ததுக்கப்புறம் அது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து கொர கொரப்பாக மட்டும் அரைக்கணும், ரொம்ப பவுடராலாம் அரைக்க வேண்டாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதே கடாயில் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நம்ம அரிசி எந்த கப்பால் அளந்தோமோ அந்த கப்பால் 3 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி இப்போ நல்லா சூடாகட்டும். இதில் ஒரே ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. இனிப்புக்கு வந்து நம்ம உப்பு சேர்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லா இருக்கும். அதனால தான் தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பித்த உடனே நம்ம அரைச்சி வச்சிருக்க அரிசி பருப்பு ரெண்டையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருக்கணும். நல்லா வெந்து வந்துடும். கரெக்டாக அந்த 3 கப் அளவுக்கு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும் இது வெந்து வர்றதுக்கு. நம்ம ஏற்கனவே அரிசியை நல்லா ஊற வச்சிருக்கிறதுனால சீக்கிரம் வந்து வெந்துடும். லோ ஃப்ளேம்லேயே வச்சு வேக வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இடையில இடையில இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கீழே வந்து அடி பிடிச்சிடாம இருக்கணும். நம்ம பருப்பு சேர்த்துருக்கோம்ல, அதனால வந்து கீழே அடி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நல்லா கெட்டி ஆகுற அளவுக்கு நல்லா வந்து இதை வேக வைக்கணும். நல்லா கெட்டி ஆனதுக்கு அப்புறம் தான் இதில் வந்து நம்ம சர்க்கரை சேர்க்கணும். நம்ம சேர்த்துருக்க அரிசி பருப்பு எல்லாமே இப்போ நல்லா வெந்துருச்சு. பாருங்க, நல்லா கெட்டியாயிருக்கு. தண்ணியெல்லாம் ஃபுல்லாக வற்றி சூப்பராக கெட்டியாயிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து இதில் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். அரிசி அளந்த அதே கப்பால் 1.5 கப் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்தீங்க அப்படின்னா கரெக்டாக இருக்கும். நீங்கள் உங்களுக்கு இனிப்பு அதிகமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கோங்க. ஆனால் இந்த அளவு தான் வந்து கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம சர்க்கரை சேர்த்த உடனே கொஞ்சம் இலகி வரும், கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் ஒரு 5 நிமிஷத்துலேயே வந்து கெட்டியாக ஆரம்பிச்சிரும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. கீழே அடி பிடிச்சிடாம பார்த்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி கெட்டி ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் நெய் சேர்க்கணும். கடாயில் ஒட்டாமல் வரணும், அந்த அளவுக்கு கெட்டியாகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க.
இப்போ ரெடி ஆயிடுச்சு. இதில் வந்து ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. துருவின தேங்காய் வந்து கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 4 டீஸ்பூன் இருக்கும் அந்த அளவுக்கு சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு முறை இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்க, இந்த பதத்தில் தான் இருக்கணும். கடாயில் ஒட்டாமல் நல்லா கெட்டியாக இருக்கணும். அப்படின்னா தான் கொழுக்கட்டை வந்து வெந்து வரும்போது நல்லா இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு இதை ஒரு பிளேட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சிருங்க. ஆறுனதுக்கப்புறம் இன்னும் கொஞ்சம் இறுகிரும். இப்போ ஒரு உருண்டை அளவுக்கு எடுத்து நீங்கள் உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த மாதிரி கொழுக்கட்டை பிடிச்சிக்கோங்க. நான் வந்து நம்ம மோல்டுலலாம் வைப்போம்ல அந்த மாதிரி ஷேப்பில் இந்த மாதிரி தான் பிடிச்சிருக்கேன். நீங்கள் உருண்டையாக கூட பிடிச்சிக்கலாம். எல்லா மாவையுமே இந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்ச ஷேப்பில் உருட்டி வச்சுக்கோங்க. எல்லா கொழுக்கட்டைகளையும் உருட்டி ரெடியாக வச்சுருக்கோம். இதை நம்ம ஒரு 15 நிமிஷம் இப்போ வேக வைக்கணும். அரிசி மாவில் செய்கிற கொழுக்கட்டையெல்லாம் 8லேருந்து 10 நிமிஷத்துக்குள்ளேயே சீக்கிரம் வெந்துடும். இதை வந்து ஆனால் நம்ம ஒரு 15 நிமிஷம் வேக வச்சாதான் கரெக்டாக இருக்கும். 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இப்போ 15 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது ஏலக்காய், தேங்காய், நெய்யோட வாசனையோட இந்த கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிருச்சு. பிள்ளையார்பட்டியில் பாரம்பரிய முறையில் இந்த மாதிரி அரிசி பருப்பு சேர்த்து தான் கொழுக்கட்டை செய்வாங்க. டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சு. கிட்டத்தட்ட வந்து பொங்கல் டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிச்சுன்னா இந்த வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.